Aadheeswaran Story டைம்ஸின் கதை நேரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் நிஜ கதை, இந்த உலகமே, இந்தியா மட்டுமில்லாது உலகம் முழுக்க ஒலிம்பிக் போட்டியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒலிம்பிக்கின் நாயகியாகவும் இந்தியாவின் தங்க மங்கையாகவும் திகழவிருந்த வினேஷ் போகத் அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். யார் இந்த வினேஷ் போகத்? நம்ம தமிழ்நாடு போலவே மிகவும் பாரம்பரியமான பழமையான ஒரு மாநிலம்தான் இந்த ஹரியானா மாநிலம். இந்த ஹரியானா மாநிலத்துல பலாலி அப்படிங்கிற ஒரு ஊர்ல பிறந்தவங்க தான் நம்முடைய இந்த வினேஷ் போகத் அப்படிங்கிற மல் மல்யுத்த வீராங்கனை. இந்த மல்யுத்த வீராங்கனையோட குடும்பமே பாரம்பரியமான மல்யுத்தம் செய்யறவங்க தான். அவங்க இவங்களோட பெரியப்பா, அப்பா, இன்னும் இவங்களோட சகோதரிகள், இவர் கல்யாணம் பண்ணியிருக்கிற கணவர் எல்லாருமே வந்து இந்த மற்போர், அதாவது மல்யுத்தத்துல ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தவங்க. இவங்க ஏன் இந்த மற்போர்ல அதிகமா ஈடுபாடோட இருக்கிறாங்க, அந்த ஊர்ல இருக்கிறவங்க ஏன் இவ்வளவு ஈடுபாடோட இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஹரியானா மாநிலம் மிக முக்கியமான ஒரு மாநிலமா இருந்திருக்கு. பழையங்கா பழகாலத்துல மகாபாரத போர் இங்க நடந்ததா ஒரு குறிப்பு இருக்கு. இது தவிர வரலாற்று ரீதியாகவே பானிபட் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று பானிபட் போர்களும் இங்கே தான் நடந்திருக்கு. அதனாலேயே இங்க வந்து இந்த போர்க்களமாகவே இருந்த ஒரு ஒரு மாநிலமாகவே இது தேசமாகவே அது இருந்ததுனால கூட இங்க உள்ளவங்களுக்கு அந்த வீரத்தன்மை அதிகமா இருந்திருக்கலாம். அதுவும் கூட ஒரு காரணமா இருக்கு. அதனாலேயே இந்த வீராங்கனை உருவாகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் இந்த ஊர்ல இந்த வீராங்கனை உருவாகிறது, பெண்கள் இந்த மற்போர்ல ஈடுபட்டு விளையாடுறத, போட்டியில கலந்துக்கிறத அங்க உள்ள பெரியவர்கள், அந்த பழமைவாதிகள் முக்கியமா அவங்கெல்லாம் வந்து வெறுத்திருக்காங்க. இந்த பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் எதுக்குப்பா இதை பண்றது அப்படின்னு சொல்லி தடுத்திருக்காங்க. நிறைய பேர் வெறுத்திருக்காங்க. நிறைய புறக்கணிப்பும் செஞ்சிருக்காங்க. இவங்களை ஊக்கப்படுத்தினதும் இல்லை. இதையெல்லாம் மீறி தான் இவங்க இந்த போட்டியில வராங்க, இந்த பயிற்சி எடுத்துக்கிறாங்க. இதற்கு மிக முக்கிய காரணமா இருக்கிறது இவங்க அப்பாவும் இவங்களுடைய பெரியப்பாவும். பெரியப்பா வந்து அவர் மிகப்பெரிய ஒரு மல் மல்யுத்த வீரர்னே சொல்லப்படுறாங்க. அவர் தான் நிறைய பேருக்கு பயிற்சி கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த ஊர்ல நிறைய பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்காரு. அதுல ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் கொடுத்துருக்காரு. அதுல குறிப்பா பெண்களுக்கு வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்றதுக்காக இந்த பயிற்சி ஆர்வமா ஆர்வமா வந்தா கற்றுக் கொடுக்கலாம்னு சொல்லி அவர் முற்போக்கா செயல்பட்டிருக்காரு. அவர் தான் மகாவீர் சிங் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். அவருடைய ரெண்டு மகள்கள், அவருடைய சொந்த மகள்கள் ரெண்டு பேரும் கூட சாம்பியன்ஷிப்லாம் பண்ணியிருக்காங்க. இவரோட அவருடைய தம்பி மகளான இந்த வினேஷ் போகத்தையும் அவர் வந்து ஈடுபடுத்தியிருக்கார்.
Please like, comment, subscribe, share to your friends and relatives.